Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல டே 12 பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ. செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கெலாம் வெற்றிலை தீபம் போட்டு முருகரை கையெடுத்து கும்பிட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி, வருஷத்தில் ஒரு நாள் தான் வருமா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. ஐயர் சொன்னார் கோயிலில். பிள்ளையார் சதுர்த்திக்கு முன்னாடி வர்ற சங்கடகர சதுர்த்தி, அதனால் இது ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருந்தாங்க. கோயிலில் போய் நல்லா தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. காலையிலே முருகரை கையெடுத்து கும்பிட்டு பிள்ளையாரையும் கும்பிட்டாச்சு. எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு அப்புறம்தான் இஷ்ட தெய்வத்தை கும்பிடணும், மற்ற எந்த தெய்வத்தையும் கும்பிடணும். அது மாதிரி தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் நேரமே எந்திரிச்சு கிளம்பிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அப்படியே மைண்டே சூப்பராக இருந்தது, பாசிட்டிவாக இருந்தது. சாம்பிராணி வாசம், பத்தி வாசம் கம கம கமன்னு இருந்தது வீடே ஃபுல்லாக. காலையில் என் பொண்ணும் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டா, படிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டினை கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒப்பிச்சிட்டு இருந்தா. நானும் அதை கேட்டுக்கிட்டே சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு குக்கரில் சாப்பாடு வச்சுட்டு சுடுதண்ணி வச்சு இறக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை வறுத்துட்டு இருந்தேன், சட்னி அரைக்கணும். பையன் வந்து பசிக்குதுன்னு சொன்னால் பால் ஆற்றி கொடுத்துட்டு இந்த பக்கம் முள்ளங்கி பொரியல் செஞ்சிட்டு இருந்தேன். அப்படியே சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்துர்லாம்னு சுடுதண்ணி ஆறட்டும்னு ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு முளைக்கட்டை வச்சுருந்தேன், சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. தயிர் ஊற்றி வச்சுருந்தேன், நல்லா பிறஞ்சி வந்துருச்சு. வேர்க்கடலை சட்னி அரைச்சிட்டு தோசையில் ஊற்றி கொடுத்தாச்சு. அது புளி போட்டே நல்லாவே அரைப்படலை, அதை மட்டும் ஒதுக்கிட்டு எடுத்து பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டேன். அவள் சாப்பிட போயிட்டா. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமே சொல்லலாம், காலையில் பசங்க ஸ்கூல் கிளம்பும்போது கிச்சனு, என்னோடய கிச்சன் இவ்வளோ நீட்டாக இருக்குது. இல்லாட்டி அங்கன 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 அப்படியே கச கச கசன்னு இருக்கும். எனக்கே அதிசயமாக இருக்குது, இதே மாதிரியே டெய்லியும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே முடிச்சிட்டா இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். அடுத்த நாளைக்கு நம்ம தூக்கிட்டு அலைஞ்சோம்னா கஜ கஜன்னு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிக்கணும், அவ்வளோதான். சாப்பாடெல்லாம் கிளறி ஆற வச்சுட்டேன். முள்ளங்கி சாப்பாடு இல்லைங்களா, அதனால் ஆறுனா தான் பேக் பண்ணணுன்ட்டு ஆற வச்சுட்டு பேக் பண்ணியாச்சு. முள்ளங்கி சாதம், பீட்ரூட் பொரியல், பொரி உருண்டை, அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, அதெல்லாம் வச்சு பேக் பண்ணி எல்லாத்தையும் கொண்டாந்து வெளியே வச்சேன். அம்மா என்னோடய எக்ஸாம் பேப்பரில் சைன் பண்ணுங்கன்னு சொல்லி என் பையன் கேட்குறான். என் பொண்ணு முதல் நாள் நைட்டே சைன் பண்ணி வாங்கிக்கிட்டான். இவன் தான் வாங்கலை. காலையில் அந்த கற்று கத்துறான். என்னைய விட அதிக டென்ஷன் ஆகி அவனை அந்த திட்டு திட்டிகிட்டு இருந்தா. அங்கிட்டு ஒரு ருத்ர தாண்டவமே ஆடிட்டு இருந்தா.
சங்கடகர சதுர்த்தி இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை வேறு. போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு நேராக பார்க்கில் போய் ஒரு 3 ரவுண்டு நடந்துட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் உக்காந்துட்டேன் கம்முன்னு கொஞ்சம் நேரம். இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வெயிட்டே செக் பண்ணேன். இது வரைக்குமே இன்றைக்கும் வயிறு எம்டியாக தான் இருந்தது. இந்த வெயிட்டை கொண்டு வர்றதுக்குள்ளே எனக்கு நாக்கு தள்ளி போச்சு, உசுரே போயிடுச்சு. இவ்வளோ வெயிட்டு குறைச்சேன் தெரியுங்களா? ஆனால் அப்போல்லாம் வீடியோ ஷேர் பண்ணாமல் இருந்தேன். 13 கிலோ குறைச்சேன். அன்னைக்கெலாம் எனக்கு இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லை. 82 கிலோவில் இருந்தேன். வெயிட் மிஷின் வாங்கி கொடுத்தாங்க, செக் பண்ணி பார்த்தேன். அதுவும் ஒரு மாதம் வாயை கட்டினதுக்கப்புறம் வெயிட் மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணால் 82 கிலோ இருந்தது. அதுக்கப்புறம் குறைச்சி 69 வரைக்கும் வந்தேன். மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. வெயிட்லாம் செக் பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பச்சை பயிறு முளை கட்டினது, ஒரு செவ்வாழை, ஒரு கொய்யாப்பழம் வச்சு சாப்பிட்டாச்சு. குட்டி குட்டியாக 2 மஞ்சள் வாழைப்பழம் வேறு.
வாழைப்பழம் நல்லா பழுத்திருந்தது, கொய்யாப்பழமும் பழுத்திருந்தது. சாப்பிடவே முடியல. என்ன பேசினேன்றது எனக்கே ஞாபகம் இல்லை. கட் பண்ணி சாப்பிட்றதுக்கெலாம் பொறுமை இல்லை. பார்த்து பார்த்து கடித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். டேஸ்ட்டாக அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாக இல்லை. கொஞ்சம் காயாக இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். ரொம்ப பழுத்துருச்சு. எங்கள் தங்கச்சி வீட்டில் கொடுத்த பழம். அவங்க வந்து பழமாக தான் சாப்பிடுவாங்க. பல்லு இல்லாத பொக்கச்சியாட்டம் பழமாக தான் வாங்கிட்டு வர சொல்லுவாள். நாங்கள் கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி கேட்போம். இவங்க பழமாக வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அதையும் சாப்பிட்டேன். இதுதான் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்த பழங்கள். அவங்க அப்பா வேறு வாங்கிட்டு வந்துட்டார், அவங்க சித்தப்பா வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நமக்கு என்ன குறைச்ச, வாங்கி கொடுத்தா திங்காமையாக போயிடுறோம்.
அவங்க சித்தப்பா செவ்வாழைப்பழம், கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் மஞ்சள் கலரில் இருக்க வாழைப்பழம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இவங்க அப்பா பார்த்திங்கன்னா ப்ரெட்டு, காரா பூந்தி, பொரி உருண்டை, அப்புறம் அந்த செவ்வாழைப்பழம் 2 சீப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எடுத்து அப்புறம் தங்கச்சிக்கும் பிரித்து கொடுத்துட்டு நானும் எடுத்து வச்சுட்டேன். மதியம் லஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு கம்பு கொள்ளு தோசை பிஞ்சு பிஞ்சு போச்சு. கொஞ்சமாக ஒயிட் ரைஸ், முள்ளங்கி சாதம் பசங்களுக்கு லஞ்சு கிளறினது. முள்ளங்கி பொரியல், பீட்ரூட் பொரியல் வச்சு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன். அந்த ஒயிட் ரைஸ் எடுத்து சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிடாம இருந்து சாப்பிட்றதுனால டேஸ்ட் இல்லை, நிஜமாவே முள்ளங்கி சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பசங்களும் வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டா என் தங்கச்சி வீடியோ பார்த்துட்டு என்னங்கிறா, அது ஏன் அப்படி முன்னாடி வந்து கேமரா கிட்ட வந்து சாப்பிட்ற, கொஞ்சம் தள்ளி உட்காந்து தின்னா என்ன அப்படின்னு கேட்குறா. தள்ளி உட்காந்து தின்னா யார் வீடியோ பிடிக்கிறது? ஒரு வீடியோ பிடிச்சி கொடுத்தீங்கன்னா பா அப்படின்ட்டு போயிடுவா. அவள் பேசுகிறா என்னைய. காலை கொடுமை. சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களெல்லாம் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து சிலம்பு கிளாஸில் கொண்டு போய் விட்டாச்சு. சிலம்பு கிளாஸ் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, சாரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு.
அப்படியே கொஞ்ச நேரம் அங்கனையே வாக்கிங் போயிட்டு திரும்ப ஒரு 6 மணிக்கெல்லாம் டியூஷன் தாட்டிட்டோம். டியூஷன் அவங்கள அனுப்பி வச்சுட்டு நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போனால் அங்கே கூட்டமான கூட்டம் இல்லை. கடைசி அபிஷேகம் சொர்ணாபிஷேகத்துக்கு தான் போனேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி சந்தனமோ மஞ்சளோ பார்த்தேன். பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகும்ட்டு நின்னா மணி 7:45. வரிசையில் நின்று பிரசாதம் வாங்கும்போதெல்லாம் பிரசாதம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், சுண்டல், பஞ்சாமிர்தம் கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்தேன். பசங்களுக்கெல்லாம் தங்கச்சி தோசை ஊற்றி கொடுத்துட்டா சாப்பிட்டாங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதத்தையும் பிரித்து பங்கு வச்சுட்டு நானும் ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். முதல்ல திருநீர் கொடுங்கம்மா, ஏம்மா இவ்வளோ லேட்டு அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. அம்மா சக்கரை பொங்கல் எனக்கு கொடும்மா, என்ன பிரசாதம் கொடுத்தாங்கம்மா அப்படின்னு தான் கேட்குறது. நான் வந்தது லேட்டு, அதனால் வேறையெல்லாம் எதுவும் சாப்பிடல. காலையில் வச்ச அதே முள்ளங்கி சாப்பாடு நல்லா இருந்தது. பீட்ரூட் பொரியல், ஒரு செவ்வாழைப்பழம், இதோட கூட முடிச்சிருக்கலாம். இருந்தாலும் நைட்டு படுத்தாலும் தூக்கம் வராதுன்ட்டு 8 மணிக்கு இதை சாப்பிட்டேன். 8 மணிக்கு சாப்பிடக்கூடாது, முன்னாடியே ஒரு 7:30 சாப்பிட்டுறணும். ஆனாலும் சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் கை வச்சுட்டேன். ஆனாலும் பல்காக சாப்பிடல, ஒரு அளவாக தான் சாப்பிட்ருக்கேன். இதுக்கே வெயிட் குறையாது. நாளைக்கு திரும்பவும் 66க்கு போய் 76க்கு போயிருமோ என்னமோ, அது வேறு பயமாக தான் கிடக்கு. அதிகமாக செவ்வாழைப்பழம் வேறு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த செவ்வாழைப்பழம் இருந்ததுனாலே ஒரு வாழைப்பழத்தை பிச்சு சாப்பிட்டோம்னா பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட மாட்டோம். எக்ஸ்ட்ரா சாப்பிடணுமா தான் சோறு தோசைன்ட்டு கிடப்போம். இப்போ டயட்டுங்கிறதுனால செவ்வாழைப்பழத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிறது. சமைக்க தேவையில்லைல, இருக்கிறத எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நமக்காக சமைக்கணும்னா சத்தியமாக எனக்கெல்லாம் கையே போகாது. இதுதான் என்னோடய டின்னரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு முருங்கைக்கீரை வாங்கி கொண்டாந்து வச்சுருந்தாங்க. அதை கிள்றதுக்காக எடுத்துக்கிட்டு தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எங்கள் வீடு ஏன்னா சாயந்தரம் தான் வீடெல்லாம் கூட்டி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு போயிருந்தேன். இனி இதை உருவுனோம்னா குப்பையாயிரும், திரும்பவும் அதை அள்ளிக்கிட்டு கூட்டிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சி தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா அவளும் கீரை முருங்கைக்கீரை 3 கட்டு உருவிட்டு இருந்தா. உருவி உருவி அவங்க வீட்டிலேயே குப்பையை போட்டுட்டு உருவுனதை அள்ளி முடிஞ்சுக்கிட்டு நான் போயிட்டு வரேன்டி பாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னி மீதி இருந்தது அவங்க அப்பாவுக்கு கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வேர்க்கடலை சட்னி அரைச்சேன். அன்னைக்கு டேவே முடிஞ்சு போச்சு. நீங்களாம் கோயிலுக்கு போனீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். மகா சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமைக்கு வந்தது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்படியோ நம்மளும் போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டேன். அலங்காரத்தை பார்க்கும்போது மேலே சிம்முன்னு இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது திரையை நீக்கும்போது. சரி பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.